ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். சேலத்திலிருந்து astro Selva. நாம் இப்போது பார்க்கக்கூடிய பதிவு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் பிராணன் தேகம் என்ற ஆறு நிலைகள் கொண்டு ஒரு ஜாதகத்துக்கு எப்படி ஜஸ்ட்டு என்ன நடக்கும் அப்படிங்கிறத அப்படி பார்த்து வெளிப்படுத்த முடியும் அல்லது நாம் உணர்ந்து கொள்ள முடியும் என்பது பற்றிய பதிவு. ஏற்கனவே இந்த தசா புத்தி சார்ந்த பதிவுகளை நான் நிறையா நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். நிறைய கிராப்ஸ்லாம் போட்டு காட்டியிருக்கேன். எல்லாருக்குமே ஓரளவுக்கு அதெல்லாம் பதிவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, பார்க்கல அப்படின்னாலும் இதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா கவனமாக பாருங்கள். ஒரு ஜாதகத்தை கொடுத்து அந்த ஜாதகத்தின் மூலமாக தான் இதை சொல்கிறோம், பாருங்கள். ஒரு ஜாதகத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது பொதுவான பலன்கள் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தை கொண்டு பல வகைகளில் சொல்லலாம். எப்படி வேணாலும் சொல்லலாம். கிரகமே இல்லாத லக்னத்துக்கு நீங்கள் இப்படி தான் இருப்பீங்கன்னு சொல்லலாம். அந்த லக்னம் காலபுருஷ தத்துவ அமைப்புகளில் அது எப்படி இருக்கோ அதனை கொண்டு நீங்கள் அந்த லக்னத்தில் பிறந்த எப்படி இருப்பீங்கன்னு சொல்லலாம். லக்னாதிபதியை கொண்டு சொல்லலாம், சந்திரனை கொண்டு சொல்லலாம், பிறந்த நட்சத்திரத்தை கொண்டு சொல்லலாம், பிறந்த பஞ்ச அங்கங்கள் அதாவது கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இவற்றை எல்லாமே கொண்டு கூட ஒரு ஜாதகரின் குண நலன்கள், செயல்பாடுகள், அவருடைய கர்ம வினைகள் எல்லாமே சொல்ல முடியும். ஒரு பாவகத்தை மட்டும் வைத்து கொண்டு சொல்லலாம், கேட்ட கேள்விக்காக பதில் சொல்லலாம். இப்படி நிறைய முறைகள் இருந்தாலும் என்ன கேள்வி எனக்கு இன்னைக்கு இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு ஒருவர் வினா எழுப்புகிறார் அப்படிங்கும்போது அவருக்கு நம்ம பதில் சொல்றதற்கு என்ன வழிமுறைகள்? சரிங்க, நான் ஜாதகம்லாம் யாருக்கும் பார்க்கறதில்ல, ஜோதிடம் பார்க்கறதில்ல, ஏன் ஜாதகத்தை கொண்டு நான் இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதாவதுங்க, பிரசன்னம் அப்படிங்கிறது கோச்சார கிரகங்களின் அடிப்படையில் பிரசன்னம் நிறையா மெத்தடில் பார்க்குறோம். பிரசன்னத்திற்கு என்று நிறைய வரைமுறைகள் இருக்குது. ஆனாலும் அந்த வரைமுறைகளுக்கு எல்லாம் முத்தாய்ப்பாக கோச்சார கிரகங்கள் தான் பதில் சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த பிரசன்னம் அப்படிங்கிறது எந்த ஜாதகமும் இல்லாமல் யாருக்கு வேணுமானாலும் பார்க்கக்கூடிய ஒரு முறை. ஆனால் பிரசன்னத்துக்கு இணையாக ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்திற்கு இப்போ இந்த மூணு மணி நேரத்தில் அஞ்சு மணி நேரத்தில் உங்களுக்கு இது நடப்பதற்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்வதற்கு இந்த தசாபுத்திகள் சூட்சமமாக அனைத்து விதமான பலன்களையும் கொடுத்துட்ருக்கோம்.
இது என்னங்க நீங்கள் சொல்கிறது அப்படியே நூறு சதவீதம் எல்லாம் நடந்துருமா அப்படின்னா, ஜோதிடம்ங்கிறது நூறு சதவீதம் கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா இறைவனால் மட்டும்தான் நூறு சதவீதம் நம்மை நகர்த்த முடியும். ஜோதிடம்ங்கிறது ஒரு வழிகாட்டுதல் மட்டும்தான். வழிகாட்டுதல் என்பது ஒரு ஜோதிடர் இந்த நேரத்திற்குள் உங்களுக்கு இது போன்ற வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் அலர்ட்டாக இருந்துக்குங்க அப்படின்னு ஒரு சின்ன கைடன்ஸ் தாங்க. அந்த கைடன்ஸே ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் தான் இறைவன் அப்படின்னு ஒரு ஜோதிடர் சொல்ல முடியவே முடியாது. ஏன்னா கடவுளுக்கு அப்பாற்பட்டவர்கள் யாருமே கிடையாது. அந்த வகையில் இந்த ஆறு நிலைகள் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த ஆறு நிலைகளுக்கு மேலும் இன்னும் சூட்சம நிலைகள் என்று மகரிஷி பராசரர் மகரிஷி கொடுத்துட்டு போயிருக்காரு. ஆனாலும் இந்த ஆறு நிலைகளை நம்ம பார்க்குறதே பெரிய ஒரு தலைச்சுற்றல் அளவுக்கு இருக்கும். அப்படிங்கிறனால முதல் மூன்று நிலைகள் என்று சொல்லக்கூடிய தசை, புத்தி, அந்தரம் இவை மூன்றும் முக்கியத்துவமாக பார்க்க பார்க்கிறோம். அடுத்த நிலைகள் என்று வருவது எல்லாமே சூட்சம நிலையாக தான் இருக்கும். அந்த சூட்சம நிலைகளும் அற்புதமான பலன்களை வெளிப்படுத்தக்கூடியதாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். இப்போ நான் இந்த ஆறு விஷயத்தையுமே நான் வந்து எப்படிங்க பார்க்கறது, இந்த ஆறு விஷயமுமே பலன் அளிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ஆறு விஷயமும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் இயங்கிக்கிட்டு தான் இருக்கும். ஒரு தசை அப்படிங்கும்போது அந்த தசைக்குள் புத்தி நடக்கும், புத்திக்குள் அந்தரம் நடக்கும், அந்தரத்திற்குள் சூட்சமம் நடக்கும், பிராணனுக்குள் பிராணன், பிராணத்துக்குள் தேகம், இப்படி நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இதில் பாருங்கள், ஒவ்வொன்றுக்கும் நான் வருடம் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு சரியாக தெரியுதா என்னன்னு தெரியல, நான் இருந்தாலும் இங்கே காட்டுறேன். அதாவது தசை என்பது பதினேழு வருடம். இப்போ இந்த புதன் தசை என்பது இந்த ஜாதகருக்கு நடக்குது, புதன் தசை நடக்குது. புதன் தசை பதினேழு வருடம். புதன் தசையில் புதன் புத்தி சுய புத்தி தான் நடக்குது. அப்போ சுய புத்திங்கிறது ரெண்டு வருடம் நான்கு மாதம் இருபத்தி ஏழு நாட்கள். அடுத்ததாக அதற்குள் அந்தரம் என்பதும் புதன் அந்தரம் தான் நடக்குது. ஆகவே நான்கு மாதம் இருபத்தி ஏழு நாட்கள் கொண்டது இந்த புதன் அந்தரம். அடுத்தது புதன் தசையில் வரக்கூடிய இந்த அடுத்தடுத்த நிலைகளில் வரக்கூடிய புதன் அந்தரத்திற்குள் சூட்சமமாக சுக்கிரன் சுக்கிரன் இருக்கிறார். அவருடைய நாட்கள் இருபத்தி நான்கு அரை நாட்கள் என்று வெறும் நாட்கள் கணக்கில் இருக்கிறது. அதற்கு பிறகு பிராணன் என்பதும் சு சுக்கிரனாகவே இருக்கிறார். அவர் வெறும் மூன்றரை மூன்றரை நாட்கள் மட்டுமே இருக்கிறார். இறுதியாக வர்றது தாங்க தேகம். அப்ராக்சிமேட்டாக ஏழு மணி நேரம் இருக்கார். அதாவது ஐந்து நிமிடம் முன்ன பின்ன இருக்கும். நம்ம அக்யூரசி கால்குலேஷன் போடலை. அப்ராக்சிமேட்டாக ஏழு மணி நேரம் இந்த தேகம் அப்படிங்கிறது புதன் தசையில், புதன் புத்தியில், அதற்குள் இருக்கக்கூடிய புதன் அந்தரத்தில், அதற்குள் வரும் சுக்கிரன் சூட்சமத்தில், அதற்குள் வரும் சுக்கிரன் பிராணன் நிலையில், இறுதியாக சந்திரன் தேகம் நடத்துகிறார். இப்போ எனக்கு இப்போ நான் ஒரு செயல் செய்யலான் இருக்கிறேங்க. இந்த செயல் என்பது நான் ஒரு பொருள் வாங்கவோ ஒரு கிரயம் பண்ணலானோ அல்லது ஏதாவது ஒரு பொருளை விற்கலாம் என்றோ அல்லது நான் புதிதாக ஒரு இடத்துக்கு பயணம் செல்லலாம் என்றோ இருக்கிறேன் என்றால், இந்த நேரம் எனக்கு தகுந்த நேரமாக இருக்குமா, எனக்கு பாசிட்டிவாக இருக்குமா, இது எனக்கு வருங்காலத்தில் சிறப்பு மிக்கதாக இந்த நேரம் என்பது இருக்குமா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். இப்போ நம்ம பொதுவாகவே ஒரு நல்ல விஷயங்களுக்கு சுப முகூர்த்தம், எனக்கு முகூர்த்த நாளாங்க, இன்னைக்கு நல்ல நாளாங்க, மேல் நோக்கு நாளாங்க, கீழ் நோக்கு நாளாங்க, அஷ்டமி நவமி இல்லாத நாளாங்க, இப்படின்னு வளர்பிறையாங்க, தேய்பிறையாங்க, என் நட்சத்திரத்துக்கு தாராபலனுக்கு இது பொருந்தி வருதாங்க, இப்படி ராகு காலங்களா, யமகண்டங்களா, குளிகை நேரங்களா, இப்படி எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து அணுகுமுறையில் பார்த்து விட்டு நமக்கான ஒரு செயலுக்கான ஒரு சுப நேரத்தை தேர்ந்தெடுத்து செய்கிறோம். ஆனாலும் நம்முடைய ஜாதகம் என்ன சொல்கிறது என்ற சூட்சமங்களை யாருமே பார்க்கறதில்ல. அப்போது ஒரு நல்ல நேரம் என்பது, நல்ல விஷயம் என்பது பொதுவாக இந்த உலகத்திற்காக ஒதுக்கப்பட்ட நேரங்க. நல்ல நேரம் என்ற சுப முகூர்த்தம்னு வச்சுக்கோங்க, எதை வேணாலும் வச்சுக்கோங்க. நல்ல நேரம், நல்ல நட்சத்திரம் அப்படிங்கிறது எல்லாமே பொதுவான விஷயம். ஆனால் நான் பிறந்த என் ஜாதகத்திற்கு, என் நட்சத்திரத்திற்கு, எனது லக்னத்திற்கு, எனது ராசிக்கு, இப்போது எனக்கு நடக்க இருக்கக்கூடிய தசாநாதனுக்கு எதுங்க நல்லது, என்னங்க நான் செய்யணும் அப்படிங்கிறதை அனுசரித்து செய்யும்போது அதில் ஒரு நல்ல ஒரு வெற்றி நிலையை அடைய முடியும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஜோதிடம் வெளிப்படுத்தக்கூடிய கோட்பாடு. இந்த கோட்பாட்டின் அடிப்படையில் நம்ம ஜாதகம் இறுதியாக இருக்கக்கூடிய இந்த தேகம் என்ற நிலை இதுதாங்க. இப்போ ப்ரெசண்ட்டாக எனக்கு என்ன கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிறத அப்படியே சூட்சமமாக எக்ஸாக்டாக சொல்லிக்கிட்டே இருக்கும். இல்லைங்க, ஒரு மூன்றரை நாள் வரைக்கும், ஒரு நான்கு நாட்களுக்குள் எனக்கு எப்படிலாம் இருக்குங்க, நான் கொஞ்சம் ஒரு மூன்று நாள் out station out of station போக போகிறேன், வெளியூர் போகிறேன், இந்த மூன்று நாள் இப்போ நான் பிரயாணத்தை வச்சுக்கிட்டு அந்த வெளியூரில் போய் தங்கினா எனக்கு எப்படிங்க இருக்கும் அப்படிங்கிற ஒரு வினா ஒருத்தர் கேட்குறாரு அப்படின்னா இந்த பிராணன் என்ற ஒரு நிலையை பார்க்கணுங்க. ஏன்னா அதுதான் மூன்று டு நான்கு நாட்களுக்குள் வரக்கூடியதாக இருக்கும். இதில் குறுகிய தசைகள் என்று சொல்லக்கூடிய கேது தசை, செவ்வாய் தசை, சூரிய தசை இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அது இந்த இங்கே இருக்கக்கூடிய புதன் தசைக்கு இருக்கக்கூடிய நிலைக்கு இருக்காது, அது இன்னும் குறைஞ்சிருங்க. அப்போது இங்கே தசையின் அளவீடுகளை பொறுத்து இதற்குள் வரக்கூடிய உப கால அளவுகள் என்று சொல்லக்கூடிய உப உப விஷயங்கள் உப விஷயங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் கால அளவு தசைக்கேற்ப மாறுவ மாறுபட்டு இருக்கும். இப்போ இங்கே நான் குறிப்பிட்டிருக்கேன் அப்படின்னா இது புதன் தசைக்கு தான் குறிப்பிட்டிருக்கேன். நான் சனி தசைக்கு வேறு மாதிரி இருக்கும், சுக்கிர தசைக்கு எல்லாமே வேறு மாதிரி தான் இருக்கும். அதனால் இதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தேகம் அப்படின்னாவே ஏழு மணி நேரம் தான் இருக்குங்களா, பிராணன் அப்படின்னா மூன்றரை நாள் தான் இருக்குமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரக்கூடாது. ஏன்னா தசைக்கு தசை மாறும் அப்படிங்கிறத மைண்டுக்குள்ளே வச்சுக்கிங்க. அப்போது நான் ஒரு குறிப்பிட்ட தசையில் இருக்கிறேன். இப்போ சந்திர தசைனா அது பத்து வருட தசை, இருக்கிறதே குறைந்த தசைங்கிறது செவ் இது சூரிய தசை, அது ஆறு வருட தசை. அப்போது அங்கே ரொம்ப ரொம்ப ஷார்ட் பீரியடு தான் இருக்கும். அப்போ நான் ஒன் டே டூ டேஸில் வந்து ஒரு பிளானிங் வச்சுருக்கிறேங்க. இந்த ஒன் டே டூ டேஸுங்கிறது எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நான் தெரிஞ்சிக்க விரும்புகிறேன் அப்படின்னா, என்னுடைய ஜாதகத்தில் இந்த பிராணன் என்ற நிலை எனக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத போய் ஆய்வு பண்ணணும். எல்லாத்துக்குமே போய் இந்த தசாநாதனையே போய் வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு, நான் தசா நல்ல தசை தாங்க நடக்குது, ஆனால் இதில் போய் செஞ்சாங்க எனக்கு நல்லா வரலன்னு சொல்லி நம்ம புலம்புறதுல அர்த்தம் கிடையாது. ஏன்னா தசாங்கிறது நம்ம ஏற்கனவே நான் ப பல பதிவில் சொல்லியிருக்கேன். ஒரு ஃபேக்ட்ரியோட ஜிஎம் மாதிரி, பிரைம் மினிஸ்டர் மாதிரி, சீஃப் மினிஸ்டர் மாதிரி, எல்லாத்துக்குமே நம்ம சீஃப் மினிஸ்டரையும் பிரைம் மினிஸ்டரையும் போய் கேட்டுகிட்டு இருக்க முடியாது. ஆகவே எனக்கு ஒரு இன்றைக்கி ஒரு விஷயம் வேணும், ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணோன்னா ரேஷன் கார்டு எந்த ஒரு அதிகாரி எந்த ஒரு தராரோ அவர்கிட்ட தான் நான் போய் கேட்டு வாங்கணும். எல்லாமே நான் வந்து போய் ஜிஎம்மாக இருக்கிறவர்கிட்டையும் பெரிய உயர் அதிகாரிகிட்டையும் போய் என்னுடைய பிரச்சனையை கேட்க முடியாது. ஆகவே ஒரு விஷயத்தை உடனே நான் கேப்சர் பண்ணணும், ஒரு விஷயத்தை உடனே நான் அடையணும். அன்னைக்கு அப்போதைக்கு எனக்கு கிடைக்கக்கூடிய லாப மேன்மை என்ன, நஷ்டங்கள் என்னங்கிறத இந்த கீழே இருந்து தாங்க என்றைக்குமே ஆய்வு செய்யணும். எடுத்த உடனே தசையை பார்க்குறோம், புத்தியை பார்க்குறோம், அதெல்லாம் தசா புத்தி நல்லா இருக்குது, இதெல்லாம் செய்யலாம் ஓகே அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். இப்போ இதில் என்ன இன்னொரு விஷயம் அப்படின்னா, இவ்வளோ விஷயங்களை ஆய்வு செய்வதற்குங்கிறது கண்டிப்பாக ஒரு முப்பது நிமிடம் ஆக தான் செய்யும். ஆனால் முப்பது நிமிடம் ஒரு ஜோதிடர் ஆய்வு செஞ்சுட்டா இருந்தாக்கா வாடிக்கையாளர்கள் இவருக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு அவரை புறக்கணிக்கிறதுனால இந்த அளவுக்கு ஆய்விற்கான விஷயங்களுக்கு யாரும் போகாமல் தசையின் அமைப்பு புத்தியின் அமைப்பை வைத்து கொண்டு மட்டுமே பலன்களை பேசி முடிச்சிடுறாங்க. ஆனாலும் இயக்கம் என்பது குறுகிய காலத்திலிருந்து மேஜரான அது தொலைநோக்கு பார்வை. இப்போ பதினேழு வருடம் தசைகளை கொண்ட புத்தி, தசைகளை கொண்ட தசாநாதன் தொலைநோக்கு பார்வையில் ஒரு ஜாதகருக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாமே நடக்கணுமோ அதெல்லாம் நடத்தி தருவார். இப்போது அரசாங்கம் ஒரு சட்டம் போடுறாங்க. அந்த சட்டங்கிறது தொலைநோக்கு பார்வையிலான சட்டம். இன்று முதல் மக்களுக்கு இது நான் இந்த ஒரு சட்டத்தை இந்த அரசு வெளிப்படுத்துகிறோம் அப்படின்னா அது பொதுவாக எல்லாருக்கும் போய் சேரக்கூடிய சட்டம். அது எனக்கு மட்டுமோ உங்களுக்கு மட்டுமோ அரசாங்கம் ஒரு சட்டத்தெல்லாம் போட முடியாது. பொதுவாக இந்த நாட்டிற்காக, நாட்டில் உள்ள மக்களுக்காக, பொருளாதார ஏற்றத்திற்காக இப்படின்னு நிறைய கான்செப்ட் போயிட்டே இருக்குது. அப்படிங்கும்போது பொதுவான விஷயங்கள், லாங் டேர்ம் மேஜரான விஷயங்களுக்காக மட்டும்தான் தசாநாதன் இயங்க முடியும். என்னுடைய வாழ்க்கையில் மேஜரான திட்டங்கள், வருங்கால திட்டங்கள், என்னுடைய வாழ்க்கையில் பிடிமானம் உள்ள முக்கியமான அம்சங்கள் எல்லாமே நான் கேள்வியாக அதற்கு பதில்களாக என்னுடைய ஜாதகத்திலிருந்து எடுக்க வேண்டும் என்றால் நான் தசையை மட்டும் பார்த்தால் போதுமானது. இங்கே இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய சப்கான்ஸ் கான்சியஸ் இதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. இது எல்லாமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போது நான் வீடு கட்டி என்னுடைய வாழ்க்கையில் சொந்த வீட்டில் நீண்ட காலம் சந்தோஷமாக வாழ முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி நான் கேட்குறேன் அப்படின்னா, அதற்கு நான் போய் தசையை பார்க்கலாம். எனக்கு சென்ற தசை என்ன நடந்தது, அந்த தசையில் எனக்கு பல பிரச்சனைகள் இடையூறுகள் இருந்தது. நான்காம் பாவம் நான்காம் பாவம் மற்றும் சுக்கிரன் இவர்களுக்கெல்லாம் தொடர்பில் இல்லாமல் இருந்தது. அதனால் போன தசையில் உங்களுக்கு வந்திருக்காதுங்க. இப்போ ஒரு நடப்பு தசையில் உங்களுக்கு செவ்வாய் சம்மந்தப்படுறாரு, நான்காம் இடம் சம்மந்தப்படுது, சுக்கிரன் சம்மந்தப்படுறாரு. உங்களுக்கான ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்கும். நீண்ட காலம் அதற்கு பிறகு அந்த சொந்த வீட்டில் நீங்கள் குடியிருக்கலாம். வருங்கால கனவு கனவு இல்லம்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு ஒரு கால இந்த தசையில் அமையும். அதில் நீங்கள் வீடு குடி போன பிறகு நீண்ட காலம் இருக்கலான்னு லாங் டேர்ம் டூரேஷனில் பெனிஃபிட் அடையிறது எல்லாமே நம்ம தசைக்கு போய் எடுத்துக்குவோம் எடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு ஷார்ட் டைமில் வந்து எனக்கு ஒருத்தர்கிட்ட கைமாத்த என்கிட்ட ஒரு பத்தாயிரம் ஒருத்தர்கிட்ட இப்போ கேட்கலான் இருக்கிறேங்க. பட் எனக்கு நாளைக்கு பணம் வந்துருங்க, சேலரி வந்துடும், முப்பத்தொன்னாந்தேதிங்க, கையில் இப்போ காசு இல்லைங்க, நாளைக்கு ஒன்றாந்தேதி. ஆனால் இப்போ அவர்கிட்ட போய் நான் கடன் கேட்டேன்னா இன்றைக்கி எனக்கு கடன் கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது அப்படின்னா, இந்த இறுதியாக இருக்கக்கூடிய தேகத்தை தாங்க போய் பார்க்கணும். அப்போ போயிட்டு நீங்கள் தசையை பார்க்குறதோ புத்தியை பார்க்குறதோ அந்தரத்தை பார்க்குறதோ சூட்சமத்தை பார்ப்பதோ என்றால் அதில் எந்த யூஸும் கிடையாது. இங்கே தேகம் என்ற கிரகம், அந்த கிரகத்தின் பாவம், அந்த கிரகம் நின்ற சாரம், இப்படி அதனை பார்த்த கிரகம், இணைந்த கிரகம், எப்படி தசைக்கு எப்படியெல்லாம் பலன்களை எடுப்பீர்களோ, நம்ம ஏற்கனவே அதற்கான வழிமுறைகளை ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கிறோம். தனியாக ஒரு பதிவே வந்து தசையில் பலன்கள் எப்படி கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஃப்ளோ சார்ட் போட்டு கிராஃபிக்ஸோடு போட்டு கொடுத்துருக்கேன். பார்க்காதவர்கள் போய் பாருங்கள். அந்த மெத்தேடில் ஒவ்வொன்றையும் பார்த்து தாங்க ஆகணும். சரிங்க, பொதுவாக எல்லா கேள்விக்குமே நான் அந்த ஆறையுமே தான் போய் பார்க்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பாசிபிள் கிடையாது. சாரி எந்த ஒரு ஜோதிடரும் அத்தனையுமே பார்த்து சொல்ல முடியாது. ஏன்னா சாத்தியமில்லை, அதற்கு சாத்தியமில்லை. அதனால தான் ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்குறோம், நம்ம ஜாதகத்திற்கு ஒரு டவுட்டை கேட்குறோம். அந்த டவுட்டை கேட்குறோன்னா நேரடியாகவே அவங்ககிட்ட எனக்கு இந்த டவுட்டு தாங்க, இதுக்கு என்னங்கிறது கொஞ்சம் சொன்னீங்களா பரவாயின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பதிலுங்கிறது கிளாரிட்டியாக அவங்ககிட்ட இருந்து கிடைக்கும். ஆனால் பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எந்த ஜோதிடர்கிட்ட ஒரு ஜாதகத்தை கொடுத்தாலும் சொல்லுங்கள் எனக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் தானே ஜோதிடர், நீங்கள் தான் பெரிய வித்வான் ஆயிச்சே, அப்படி எல்லாம் யூடியூப்லாம் பெருசாக உங்களை பற்றி பேசுகிறாங்க, உங்களுக்கு தெரியாதா என்ன என் லைஃப் எப்படி இருக்குன்னு எல்லாம் சொல்லுங்கள் பார்க்கலான்னா, ஒரு ஜாதகத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எண்ணற்ற விஷயங்கள் இருக்குங்க. அவ்வளோ விஷயங்களை வந்து நீங்கள் எதை நோக்கி கேட்குறீங்கன்னு அவருக்கு தெரியாதனால அவர் பொது பலனை தான் சொல்லிகிட்டு இருப்பார், பொது பலனை தான் சொல்லிட்டு இருப்பார். ஸோ உங்களுடைய கால நேரம் வேஸ்ட்டு. என்ன கேள்வியோ அதை பின் பாயிண்டாக நீங்கள் கேட்டிங்கன்னா அப்போ தான் அந்த ஜோதிடர் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வியின் காலநிலைகள், அது நீண்ட கால கேள்வியா, குறுகிய காலத்தில் நடக்கிற கேள்வியா, ஆறு மாதத்துக்குள் நடக்கிறதா, இல்லை ரெண்டு வருஷத்துக்குள்ளே நடக்கிறதா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே பண்ணுவோம். இப்போ நான் வீடு கட்ட முடியுமா அப்படின்னா, வீடு கட்டுறதுங்கிறது ஒரு ஒன் இயர் வச்சுக்கோங்களேன். இப்போ ஆறு மாதம் முதல் கொண்டு இன்ஜினியர்ஸு கிட்டத்தட்ட நீங்கள் கொஞ்சம் பெரிய ப்ராஜெக்ட் கட்டுறீங்க, ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடியில் பெரிய வீடாக கட்டுறீங்க அப்படின்னா அது எப்படியும் ஒரு ஒன் இயராவது எடுத்துக்குவாங்க.
குறைந்தது ஆறு மாதம் வேணும் ஒரு வீடு கட்டுறது. அப்படி இல்லாத ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி கீழே ஒரு வீடு கட்ட முடியாது. ஆகவே ஆறு மாதம் முதற்கொண்டு ஒரு வாதம் ஒரு வருடம் வரை இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது உங்களுக்கு புத்தி காலம் அப்படிங்கிறத பார்க்கணும். புத்தி காலத்தில் அந்த புத்தி காலம் என்பது உங்களுக்கு வீடு கட்டுவதற்கான சூழலை கொடுக்குதா? ஏன்னா புத்திங்கிறது தான் குறைஞ்சது ஒரு ரெண்டு வருஷம் வரும். அப்படி இல்லைன்னா அடுத்தது அந்தரம்ங்கிறது ஒரு ஃபோர் மந்த் அப்படிங்கக்கூடிய டூரேஷனில் இருக்குது. அப்படிங்கும்போது இந்த நாலு மாதத்தில் வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா, அப்போ அந்த அந்தரத்தையும் புத்தியும் அந்தரத்தையும் போய் நேரடியாக நம்ம ஆய்வுகள் சென் செய்தால் போதுமானது. அப்போ போயிட்டு நம்ம கீழே இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் தேகம் பிராணம் இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது கேள்வி என்ன அப்படிங்கிறத உறுதி செய்து கொண்டு அந்த கேள்விக்கான விஷயங்களை ஆய்வு செய்வது தாங்க இந்த தசா புத்தி அந்தரம் சூட்சமம் பிராணன் தேகம். எல்லாருமே கேட்குறது என்னென்னா, எங்கள் ஆறு விஷயத்த சொல்லியிருக்கீங்க, ஆறுமே நான் பார்க்கணுமா, ஆறுமே எனக்கு நடக்குமா? ஆறுமே கண்டிப்பாக நடக்குங்க, நடக்காதெல்லாம் இல்லை. ஆறு மட்டும் இல்லைங்க, ஆறுக்கு மேலே இன்னும் அதிசூட்சமம் ஒரு நிமிடத்தில் இரண்டு நிமிடத்தில் நடக்கக்கூடியதெல்லாம் அடுத்தடுத்த உப உப உபன்னு போயிட்டே இருக்காரு. சப் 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 சப்னு போயிட்டே இருக்கும். ஆனால் ஆறு விஷயங்களோடு நிறுத்திக்கிட்டாங்க. அந்த ஆறிலையும் நம்ம அந்தரத்தோடு நிறுத்திக்கிறோம். ஆனாலும் தேகம் என்பது குறுகிய நேரமான அந்த ஆறு மணி நேரத்தை குறிக்கிறதுனால எனக்கு சின்ன விஷயம் இப்போதைக்கு நான் நடக்க வேண்டிய விஷயம், இப்போ நான் துணி எடுக்க போகிறேங்க, துணி கடைக்கு போகலான் இருக்கேன், தீபாவளி பர்ச்சேஸுக்கு நான் போகிறேன். துணி கடைக்கு இந்த டைமில் நான் போனால் ஆறு மணி நேரத்தில் நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர டைம் தான் அது. அப்போ அந்த நேரத்தில் எனக்கு நல்ல கம்ஃபர்டபுளான துணி கிடைக்குமா, கம்ஃபர்டபுளான ஒரு பர்ச்சேசிங் இருக்குமா, அல்லது நான் போகிற நேரம் அந்த துணி கடையில் அவங்களுக்கு எனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு தகராறு, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை போய் வாங்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ எப்போ தேகம் அதற்கேற்ற தேகம் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த நேரத்தில் போனோம்னா கண்டிப்பாக நமக்கு அதற்கான சாத்தியங்கள் இருக்கும். நூறு சதவீதம் இருக்குங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் ஜோதிடத்தில் சத்தியமாக சொல்ல முடியாதுங்க. இப்போவும் சொல்கிறேன், நூறு சதவீதம் நான் வந்து சரியாக சொல்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா கண்டிப்பாக அது வந்து கிடையாது. ஏன்னா நூறு அப்படின்னா இறைவனுக்கு மட்டுமே சொந்தம், நம்மை ஆளுமை செய்கின்ற இறைவனால் மட்டும்தான் முடியும். ஆகையினால சகாதேவனுக்கு நூறு சதவீதம் இல்லைங்க. அந்த ப பாண்டவர்களில் வந்து சகாதேவன் தான் ஜோதிடத்தின் அதிபதி, அற்புதமான ஒரு ஜோதிடர், எதையும் கணிக்கக்கூடிய ஆற்றல் பொருந்தியவர். அவருக்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் கடவுள் கொடுக்கல. அப்போ ஜோ சகாதேவன் கேட்குறாரு கிருஷ்ணன்கிட்ட கடைசியாக, இந்த கர்ணன் அண்ணங்கிறது என்னாலே கண்டுபிடிக்கல, என்ன கிருஷ்ணா நான் போய் ஒரு ஜோதிடர் அப்படின்னு அவருடைய படித்த நூல்கள் எழுதின நூலில் பிடிச்சி எரிச்சதாக சொல்கிறாங்க. அப்போ தான் கிருஷ்ணன் சொல்கிறாரு, எல்லாமே நீ சொன்னா சகாதேவா, அப்புறம் நான் எதுக்கு, அப்புறம் எனக்கும் உனக்கு வித்தியாசம் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது புராணம் படித்தவர்களுக்கெல்லாம் தெரியும். அதுபோல தான் ஜோதிடம்ங்கிறது ஒரு சின்ன கைடு. அந்த கைடு இது இந்த வழியாக போனாக்க முள் இல்லாத பாதை, கொஞ்சம் சிரமம் இல்லாத குழி மேடு பள்ளம் இல்லாமல் நீங்கள் சீக்கிரமாக போகலாம் அப்படின்னு ஒரு வழிப்போக்கர்களுக்கு ஒருத்தர் கைட் பண்ணுறாங்க இல்லையா, அது மாதிரி தான் ஒரு ஜோதிடர். அதனால் கைடுங்கிறதாங்க. அப்போ இந்த கைடு வந்து தசா புத்தி எக்ஸலண்ட்டாக ஒருத்தர் கொடுக்கும். தசா புத்தி அமைப்பை ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஒவ்வொரு செயலுக்கும் நாம் கன்க்ளூஷன் எடுத்துக்கிட்டு செஞ்சோம்னா எக்ஸலண்ட்டான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த ஜாதகத்தின்படி சிம்பிளாக பாருங்கள். இந்த ஜாதகம் அவருக்கு ஐம்பத்தாறு வயது ஆகுது. ஐம்பத்தாறு வயது சிம்மலக்கண ஜாதகம். சிம்மலக்கணத்திற்கு இரண்டு பதினொன்றுக்கு உண்டான புதன் தசை நடத்துகிறாரு, அவரே புத்தி நடத்துகிறாரு, அவரே அந்தரம் நடத்துகிறார். அப்போது இவருக்கு வருமானத்திற்கோ இவருடைய ஆற்றல்களுக்கோ இவருடைய பேச்சாற்றலுக்கோ குடும்ப நிலைக்கோ எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இப்போ தான் தசை ஆரம்பிச்சிருக்குது. கிட்டத்தட்ட இப்போ ஒரு இருபத்தைந்து நாள் தான் ஆகுது. அதனால் இப்போ தசை ஆரம்பித்ததுனால இப்போ உடனடியாக அது என்னங்கிற பலன் வந்து தசையினுடைய பலன்களை அவர் உணர முடியாத கட்டத்தில் தான் இருப்பார். அது இப்போ நம்ம தசை அப்படிங்கிறதுடைய பொதுவான விஷயங்கள். அடுத்து புத்தியும் அதுவே, அந்தரமும் அதுவே. இப்போ அடுத்தது வாங்க, சூட்சமம் அப்படிங்கிறதும் பிராணன் அப்படிங்கிறதும் சுக்கிரன் நடத்துகிறாருங்க. இந்த சுக்கிரன் யார் அப்படின்னா மூன்றுக்கும் பத்துக்கும் உண்டானவர். அப்போ மூன்று அப்படிங்கிறது ஒரு ஒரு மனிதனுடைய எண்ணத்தில் எழுகின்ற ஆற்றல்கள், மாற்றங்கள். அதே போல் பத்தாம் இடம்ங்கிறது செயல் ஸ்தானம், அதுதான் கர்மஸ்தானம்னு சொல்கிறோம். அந்த கர்மம் செயலை முன்னிட்டு தான் ஒரு மனிதனின் தொழில் என்பது மேன்மை இருக்கும், தொழிலினுடைய ஆற்றல் இருக்கும். அப்படிங்கிறனால அது தொழில் ஸ்தானம்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அதனுடைய அதிபதியான சுக்கிரன் போய் இவருக்கு எட்டாம் இடத்துல இருக்காரு. எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டு இவர் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இப்போ இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது இந்த சுக்கிரனுக்கு என்ன மெயின் காரகத்துவம் என்றால், இந்த சுக்கிரன் என்பவர் தான் கண் பார்வையை குறிக்கக்கூடியவர். அதாவது வலது கண்ணை குறிக்க குறிப்பவர் சூ சூரியன், இடது கண்ணுக்கு சந்திரன். ஆனால் இந்த இரண்டு கண்களின் ஒளி திறன் இருக்கு இல்லைங்களா, பார்வை திறன் இருக்கு இல்லையா, அது சுக்கிரன் குறிக்கிறார். ஆகவே இந்த சுக்கிரன் இப்போ பிராணன் நடத்துகிறாரு, சூட்சமும் நடத்துகிறார். ஆகவே இந்த பிராணன் சூட்சமம் என்று சொல்லக்கூடிய, அதாவது இந்த சுக்கிரன் சூட்சமம் ஆரம்பித்தவுடன் இந்த இருபத்தி நாலு நாட்கள் இந்த டூரேஷனில் இவருக்கு என்ன நடக்குது அப்படின்னா, பார்வையில் இவருக்கு கொஞ்சம் இன்ட்ராக்ட் ஆகுது, கொஞ்சம் தலைவலி பிரச்சனை, அந்த மாதிரியான ஹெட்டேக்லாம் வருது. ஆகவே இவர் என்ன பண்ணுறாரு, பார்வையில் பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு இந்த பார்வை தொடர்பாக இந்த பாருங்க ரெண்டாம் இடத்தையும் பார்க்குது. இவர் டா கண் டாக்டரை பார்க்கலாம் அப்படின்னு முயற்சி ஒரு வாரமாக பண்ணுறாரு. கண் டாக்டரை பார்க்குறதுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட்டு சரியாக கிடைக்கல, அவருக்கு சரியான நேரம் கிடைக்கல, டியூட்டி லீவு கிடைக்கல, மந்த் எண்டு ப்ராப்ளம் அப்படி இப்படின்ட்டு அவர் வேலை பார்க்குற இடத்துல லீவு சரியாக கிடைக்கல. அவருக்கு இன்று தான் ஒன்றாந்தேதி மந்த்து பிகினிங்னால லீவு கிடைச்சிது. அவர் என்ன பண்ணுறாரு, இன்றைக்கி தான் அந்த பார்வைக்கான கண்ணாடி வாங்குவதற்கு கண்டாக்டரை பார்க்குறாரு. கண்டாக்டரை பார்த்து கண்ணுக்கு கண்ணாடிக்கு டாக்டருக்கு எல்லாத்துக்கும் ஸ்பெண்ட் பண்ணி அவர் கண்ணாடி கடைக்கு போய் வாங்குறாரு. சரி, இது எல்லாமே இந்த சம்பவம் இன்றைய சம்பவம் அப்படிங்கிறதுனால இந்த சம்பவத்தை எல்லாமே இண்டிகேட் பண்ணுறாங்க பாருங்கள். இறுதியாக இருக்கக்கூடிய தேகம் என்ற சந்திரன் பன்னிரெண்டாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதிங்கிற ஒரு விரையாதிபதியாக இருக்கார். அந்த விரையாதிபதி இவருடைய பதினோராம் இடத்தில் இருக்கிறார். ஆகவே பதினோராம் இடம் என்ற லாபஸ்தானம், அந்த லாபஸ்தானத்தில் இவருடைய சேவிங்ஸ் இருக்கும் அல்லது இவருடைய கையிருப்பு பணம் இருக்கும். அந்த பணத்தை இவர் விரயம் செய்கிறார். எதற்காக விரயம் செய்கிறார் அப்படின்னா இவருடைய பார்வை சார்ந்த, இவருடைய சுகம் சார்ந்த, ஏன்னா சுகவீனம் இருக்கு இல்லைங்களா? ஏன்னா சந்திரனுடைய சாரநாதன் செவ்வாய்ங்க, நாலாம் பாவத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாய் வந்து எட்டாம் பார்வையாக சந்திரனையும் பார்க்கிறார். எனவே இவர் சந்திரன் என்ற விரயாதிபதியின் தன்மையில் இவர் என்ன பண்றாரு, இரண்டாம் பார்வை இரண்டாம் இடத்திற்கான செலவினங்களை செய்ய வேண்டி இந்த சுக்கிரன் என்பவர் இவரை ஆளுமை செய்து ஆர்டர் பண்றார். ஆகவே இறுதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த தேகத்தில் உள்ள இந்த ஏழு மணி நேரத்தில் இந்த ஜாதகருக்கு இவருடைய டெபாசிட்ல இருந்து, அதாவது சேமித்த பணத்திலிருந்து ஒரு தொகையை செலவு செய் என்று கட்டளையிட்டு இவருக்கான செலவினங்களை கொடுக்கிறார். அப்படிங்கும்போது இப்போ இந்த தேகம் எப்படி பயன்படுதுங்கிறது உங்களுக்கு ஓரளவு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது தேகம் என்ற கிரகம் மூன்று மணி நேரமோ நாலு மணி நேரமோ அஞ்சு மணி நேரமோ நடத்துது அப்படின்னா அதனுடைய இம்பேக்ட்டுங்கிறது தான் ஜாதகருக்கு அப்போ ப்ரெசண்ட்டாக நடக்கக்கூடிய இம்பேக்ட் இருக்குங்க. புரியுதான்னு பாருங்கள். அந்த இம்பேக்டை இப்போ இந்த நான்கு ம இந்த தேகத்தின் நேரம் முடிஞ்ச பிறகு இந்த சந்திரனுக்கு அப்புறம் மறுபடியும் செவ்வாய் வருவார் தேகமாக. அப்போ செவ்வாய் வரும்போது என்னென்னா அவர் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் வருவார். ஏன்னா சந்திரனை விட செவ்வாயோட டூரேஷன் குறைவுங்கிறதுனால அவர் ஒரு அஞ்சு மணி நேரமோ நாலரை மணி நேரமோ வருவார். அப்போ என்னென்னா இவர் இந்த செலவுகள் செய்திருந்தாலும் கூட அந்த செலவு செய்ததன் மூலமான ஒரு மகிழ்ச்சியை, ஏன்னா அது வந்து அவருக்கு விரைய செலவாக தெரியாது, மகிழ்ச்சியாக தான் எடுத்துக்குவார். ஓகே ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்முடைய ஒரு நல்ல விஷனுக்காக செஞ்சுருக்கிறோம், நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு கண்ணாடியை ஆர்டர் பண்ணியிருக்கோம், குவாலிட்டியான மருத்துவர் பார்த்துருக்குறோம் அப்படின்னு அவருக்கு ஒரு பெரிய அளவிற்கு ஒரு சுகம். அப்பாடா கண்ணுக்கு இப்போ நமக்கு ஒரு விடுதலை கிடைச்சிருச்சு, கண்ணுக்கு ஒரு பவர் ரொம்ப நாளாக நம்ம பார்த்து டாக்டர் பார்க்கணும்னு நினச்சோம், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். சுகஸ்தானங்கிறது பதினோராம் இடங்கிறது எல்லாமே சாட்டிஸ்ஃபேக்ஷனையும் குறிக்கக்கூடிய இடம். அப்போ சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து எட்டாம் பார்வையாக வந்து பதினோராம் பாவத்தையும் பார்க்கும்போது அபிலாசைகளுக்கு இவர் கொஞ்சம் விரயம் பண்ணி கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட ஒரு பூர் பூரணமான பூர்த்தியான ஒரு விஷயம் என்பதும் இவருக்கு கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இப்போ இந்த பதிவினுடைய மெயின் சாராம்சம் என்பது இந்த ஆறு நிலைகளை எப்பவுமே ஆறையுமே நான் பார்த்துட்டு இருக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இன்னொன்று சாத்தியம் கிடையாது. ரெண்டு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க. கேள்வி என்னவோ அந்த கேள்விக்கான நிலைகளை போய் ஆய்வு செய்தால் போதுமானது. ஒரு விஷயத்தை நான் இருபத்தைந்து நாட்களுக்கு எனக்கு அந்த டூரேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒருத்தர் இப்போ ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய ஷேர் மார்க்கெட்டில் போடுவாங்க. நாளைக்கு எனக்கு ஷேர் மார்க்கெட் எப்படி இருக்கும், ஒரு வாரம் கழித்து எனக்கு எப்படி இருக்கும், நான் இந்த ஃபண்டு இப்படி போட்டேன்னா அப்புறம் எனக்கு இன்னும் பத்து நாளில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறவங்களாம் அவரவர் ஜாதகத்தில் இந்த குறைவான காலங்களில் கடக்கக்கூடிய கிரகங்களின் மாற்றங்களை கண்காணித்து செய்யும்போது அதனுடைய பெனிஃபிட்டுங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இதுதான் தசாபுத்தி அந்தரம் சூட்சமம் பிராணன் தேகம் ஆகிய ஆறு நிலைகளின் ஒரு சுருக்கமான உங்களுக்கு வெளிப்பாடு. இதில் இன்னும் நிறைய சூட்சமங்கள் இருக்குது. இதனை சார்ந்து இன்னும் அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம நிறைய பார்ப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.